நான் சித்தர் பாபுஜிங்க. இப்போ அற்புதமான முத்ரா, சித்தரால கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான முத்ரா. ஒரு நான் ஒரு இருபது முத்ராக்கு மேலே உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த முத்ரால ஏதாவது ஒரு மூணு முத்ராவை நீங்க ரெகுலரா பிராக்டிஸ் பண்ணும்போது அற்புதமான சில மாற்றங்கள் தெரியுங்க. டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் இந்த முத்ராவை கண்டினியூவா ஒரு பத்து நிமிஷம் பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து அற்புதமான ரிசல்ட் தெரியுங்க. பாருங்க, சின்ன சின்ன முத்ரா தாங்க, ரொம்ப ஈஸியா பண்ணக்கூடிய முத்ரா. சின் முத்ரா, இது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சின் முத்ரா எதுக்காக பண்றோம் அப்படின்னா, கைகளை திருப்பி இப்படி முட்டி மேல வச்சுக்கிறீங்க. சின் முத்ரா இந்த முத்ராங்க. இந்த முத்ரா பண்ணும்போது காத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நம்ம உடம்புல காற்று இல்லை அப்படின்னு வச்சு காற்றினோட அளவு கம்மியா இருக்கு அப்படின்னா காற்று உடம்புல சேரும். ஞான முத்ரான்னு ஒரு பேர் இருக்குங்க. அறிவு கூர்மையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ராங்க. நமக்கு அந்த கே உடம்புல பாத்தீங்கன்னா ஒரு காத்து இல்லாத மாதிரி இப்படிலாம் மூச்சு இழுத்து விடுற மாதிரி காத்து பத்தாத மாதிரி இருக்கிற டைம்ல நீங்க இந்த முத்ரா பண்ணீங்கன்னா அற்புதமான ரிசல்ட். பத்து நிமிஷம் பண்ணா போதுமானதுங்க. அடுத்தது ஆகாய முத்ரா என்று சொல்லக்கூடிய முத்ராங்க. இந்த முத்ரா பாத்தீங்கன்னா இப்படி திருப்பி வச்சுக்கணுங்க. இந்த முத்ரா எதுக்குன்னு பாத்தீங்கன்னா தூக்கத்தை அதிகப்படுத்தக்கூடியது. அதாவது ஆகாய சக்தி யாராருக்கெல்லாம் குறைவா இருக்கோ அவங்களுக்கு தூக்கம் கம்மியா இருக்கும். இப்ப நீங்க இந்த முத்ரா பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா தூக்கம் வந்து உடம்புல அதிகமாகி தூக்கம் அற்புதமா கிடைக்குங்க. அடுத்த பாத்தீங்கன்னா பிருத்திவி முத்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முத்ரா பாருங்க. இந்த முத்ரா இந்த முத்ரா பாத்தீங்கன்னா உடம்பா இருக்கிறவங்க மட்டும் இந்த முத்ரா பண்ண வேண்டாங்க. உடம்பு வந்து பலவீனமா இருக்கிறவங்க, அதாவது உடல் சோர்வு, உடல்ல வந்து ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றவங்க, ஏஜ் ஆனவங்க, இவங்கெல்லாம் கண்டிப்பா இந்த முத்ரா பண்ணணும். ஏன்னா நம்ம உடம்புல வந்து கொலஸ்ட்ரால் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல கொலஸ்ட்ரால் உடம்பு ரொம்ப தேவைங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த கொலஸ்ட்ரால் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ராங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா வர்ண முத்ரான்னு இதுக்கு ஒரு பேர் இருக்குங்க. சுண்டு வரல பிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்ரா. இந்த முத்ரா பார்த்தீங்கன்னா முக வசீகரத்தை ஏற்படுத்தக்கூடிய முத்ரா ஒண்ணுங்க. அது இல்லாம பார்த்தீங்கன்னா டயாபிட்டிஸ் இருக்கிறவங்க இந்த முத்ரா பண்ணீங்கன்னா டயாபிட்டிஸினுடைய அளவு கண்டிப்பா குறையும். இது அற்புதமான ஒரு முத்ராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லிங்க முத்ரான்னு சொல்லக்கூடிய ஒரு முத்ரா. இது பாருங்க, தம் ஃபிங்கர் அப்படி வச்சு முட்டி மேல கையில வச்சு உட்கார்றீங்க. இது எதுக்கு அப்படின்னா உடல் சூடு அதிகப்படுத்தக்கூடிய முத்ரா. உடல் சூடு நமக்கு உடம்புல கம்மியாகும் போது ஆக்சிஜன் லெவலும் உடம்புல கம்மியாயிருங்க. இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு முத்ராங்க. மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த முத்ரா பண்ணீங்கன்னா அற்புதமான ஒரு ரிசல்ட் தெரியுங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா இப்படி ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் லேசா டச் பண்ணி முட்டி மேல கைகளை வச்சு கண்ணை மூடி பாருங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய வலிகள், எந்த விதமான வலியா இருந்தாலும் சரிங்க, இடுப்பு வலியா இருக்கலாம் அல்லது முதுகு வலியா இருக்கலாம், ஷோல்டர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம், எந்த விதமான வலியா இருந்தாலும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ராங்க. ரொம்ப அற்புதமா வேலை செய்யக்கூடிய முத்ராங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு வாரம் இப்படி லேசா இப்படி டச் பண்ணி முட்டிக்கு மேல கைகளை வச்சு பாருங்க.
இதுக்கு பேர் பிராண முத்ரா. பிராண சக்திங்கிறது உடம்புல ரொம்ப முக்கியம். நம்ம சொல்றோம் காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் நல்லா இருக்குங்க, மத்தியானத்துக்கு மேல எனக்கு உடம்புல ஸ்டெமினா இல்லாத மாதிரி ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது பிராணசக்தி உடம்புல கம்மியா இருக்கு. அப்ப இந்த முத்ரா பண்ணும்போது பிராணசக்தி உடம்புல அதிகமா ஆக்டிவேட் ஆகுங்க. அடுத்தா பாத்தீங்கன்னா அபான முத்ரா என்று சொல்லக்கூடிய முத்ரா. இதுக்கு பேரு பாபா முத்ரான்னு ஒரு பேர் இருக்குங்க. இந்த முத்ரா எப்படி மேல் நோக்கி வச்சுக்கும்போது நல்ல ஒரு அற்புதமான ரிசல்ட். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா டயாபெட்டிஸ் டயாபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு ஜீரண தொந்தரவு அதிகமா இருக்குங்க. இந்த ஜீரணத்தை வந்து சரி பண்ணி உடம்புல வந்து நல்ல ஒரு ஆரோக்கியம், வயிறு டிம்முன்னு இருக்கிறத சரி பண்ணி, யூரின் கண்ட்ரோல் சரி பண்ணி, கிட்னி வந்து ஆக்டிவேட் பண்றது, வயிறு சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ராங்க. அடுத்தா பாருங்க, இந்த மூணு விரல் மடக்கி வச்சு இந்த ரெண்டு விரல் லேசா டச் பண்ணிக்கிறீங்க. கைகளை மேல பார்த்த மாதிரி பாருங்க. இது எதுக்கு அப்படின்னா ஆல்பா முத்ரான்னு சொல்லக்கூடிய ஒரு முத்ரா, மன ஒருமைப்பாடை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான முத்ரா. நீங்க கோயில்கள்ல இது மாதிரி சமயங்கள்ல நீங்க இந்த முத்ரா தாராளமா யூஸ் பண்ணலாங்க. அடுத்தா பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு விரல் மடக்கி வச்சு ஃபர்ஸ்ட் ரெண்டு விரல் ஜாயின் பண்ணிக்கிறீங்க. இப்படி உட்காருங்க. மறுபடியும் பாருங்க, இந்த ரெண்டு விரல் மடக்கிறோம். இப்ப ரெண்டு பேரும் லேசா டச் பண்ணிக்கிறீங்க. இப்படி உட்காருங்க. இதுக்கு பேர் குபேர முத்ரா என்று சொல்லக்கூடிய அற்புதமான முத்ரா. குபேர பகவான் வந்து இந்த முத்ராவை வந்து ஃபாலோ பண்ணி அவரு பயங்கர ஒரு செல்வந்தர் ஆயிட்டதா வந்து சொல்றாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா குபேர முத்ரா அவ்வளவு ஒரு செல்வ வளத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ராங்க. அதே போல மன வலிமையை அதிகப்படுத்தக்கூடிய முத்ராவும் அதாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமண முத்ரா என்று சொல்லக்கூடிய முத்ரா. பாருங்க, எல்லா ஃபிங்கர்ஸும் லேசா டச் பண்ணி கைகளை இப்படி மேல பார்த்த மாதிரி முட்டி மேல கைகளை வச்சு உட்காரணும். இது பாத்தீங்கன்னா உடம்புல வந்து ஈக்குவல் எனர்ஜி, காற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வெப்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எல்லா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் ஈக்குவல் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ராவா அமையுதுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான முத்ரா. இதுக்கு பேரு நண்டு முத்ராங்க. பாருங்க, வலது கை இப்படி மேல வச்சுங்க, இடது கை கீழே வச்சு வலது கை இப்படி மேல வச்சுங்க, கைகளை இப்படி ஜாயின் பண்ணி வச்சுக்கிறீங்க, வயிற்றுக்கிட்ட வச்சுக்கலாம். இந்த முத்ராவை மட்டும் தொப்புள் கிட்ட வச்சுக்கணும். வச்சு பண்ணும்போது அற்புதமான ரிசல்ட் தெரியுங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து சரி பண்ணும், அங்கங்க இருக்கக்கூடிய பிடிப்புகளை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ராவும் அமையுதுங்க. அதுக்கு அடுத்தா பாத்தீங்கன்னா இது பாருங்க, இதுக்கு பேரே சுகர் முத்ரா. அதாவது நார்மலா இப்படி வச்சு இப்படி திருகுறீங்க. இந்த முத்ரா பாத்தீங்கன்னா டயாபெட்டிஸுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ரா. டயாபெட்டிஸால வரக்கூடிய உடல் சோர்வு, ஆஹ் தலை சுத்தல், நிறைய பிரச்சனைகள் டயாபெட்டிஸால வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே சீக்கிரமா சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ராவா அமையுதுங்க. அதுக்கு அடுத்தா பாத்தீங்கன்னா ஆதி முத்திரை என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு முத்ராங்க. தம் ஃபிங்கரை இப்படி உள்ள வச்சுங்க, தம் ஃபிங்கரை மேல நாலு விரலையும் மடக்கி வச்சுக்கிறீங்க. இப்படி கைகளை திருப்பி முட்டி மேலே வச்சுக்கிறீங்க. ஆதி முத்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆதி பகவானான சிவன் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ரான்னு சொல்லுவாங்க. இந்த முத்ரா வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ராவா அமையுதுங்க. அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா இப்படி கைகளை இப்படி கோர்த்து வச்சு நடுவிரல் மட்டும் சேர்த்து வச்சுங்க. மாதங்கி முத்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்ராங்க. இது நோய் எதிர்ப்பு சக்தி மட்டும் இல்லைங்க, ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சோல்டர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இருக்காதுங்க. கடைசியா ஒரே ஒரு முத்ராங்க, பால் முத்ரா. பாருங்க, பிரபஞ்ச முத்ரான்னு சொல்லுவாங்க இந்த முத்ரா. பால் மாதிரி இப்படி கைகளை வச்சு ஃபிங்கர்ஸை லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுக்குறீங்க, நல்ல ஒரு அற்புத ரிசல்ட் தரக்கூடிய அற்புதமான ஒரு முத்ராங்க. பிரபஞ்சத்துடைய கனெக்டிவிட்டி சீக்கிரமாக கிடைக்கக்கூடிய ஒரு முத்ரா, பிரார்த்தனை முத்ரான்னு சொல்லுவாங்க இந்த முத்ரா. நன்றிங்க. இந்த முத்ரால எந்த முத்ரா உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ ஏதாவது ஒரு மூணு முத்ராவை தேர்ந்தெடுத்து பண்ணுங்க. அற்புதமாக வந்து உடல்ல மாற்றத்தை அனுபவிங்க. நன்றி, வணக்கம்.